இந்த ரூட்டோட பேஜ்ல போனாலே தெரிஞ்சிடும். அதுல முதல்ல யார் பார்த்தா பெரிய மண்டையா இருக்கிறது விஜய், பக்கத்துல கீர்த்தி சுரேஷ், இந்த பக்கம் சமந்தா, லோகேஷ் கனகராஜ், அட்லி, அந்த ரெண்டு டைரக்டர், அப்புறம் கீழே ஹெச் வினோத், அப்புறம் மத்தது ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய நடிகைகள் இருப்பாங்க. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் விஜய் படத்துல நடிச்ச நடிகை, அந்த துஷாரா தவிர எல்லாருமே விஜய் படத்துல நடிச்ச நடிகைகள் தான். இவங்களை தவிர வேற யாராவது தமிழ் சினிமாவில் கொஞ்சம் புகழ் வெளிச்சம் அடைகிறாங்க, பிரபலமா பேசப்படுறாங்க, நல்லா நடிச்சிடுறாங்க அப்படின்னா அவங்க குறித்த நெகட்டிவ் பரப்பாங்க. ஒருவேளை அவங்க ரூட்ல சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கூட எந்த விதமான விமர்சனம் கிடையாது, அவங்கள பத்தின ப்ரொமோஷன் இருக்கும். இப்போ இந்த பராசக்தி படத்தின் மீது பல்வேறு விமர்சனம் வைக்கப்படுது அரசியல் ரீதியா. ஆனா ஒரு படமா அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு முடிவு பண்றது யாரு? மக்கள். ஆனா விஜயனுடைய படம் வரல, எப்படா நீ பராசக்தி படத்தை கொண்டு வரேன்னு சொல்லி திட்டமிட்டு பராசக்தி படத்துக்கு எதிராக ஒரே நேரத்தில் விஜயினுடைய இந்த ரூட் குரூப் இருக்குல்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ், இவனை வச்சு ஐம்பதாயிரம் ஐடி ஒரே நேரத்தில் இந்த பராசக்தி படத்துக்கு எதிராக சமூக வலைதளங்களை நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்கான். படம் வெளிவருது பத்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி காலைல புக் my ஷோல பார்த்தா ஒஸ்ட் மூவின்னு போட்டிருக்கான். படம் வெளிவருதே ஒன்பது மணிக்கு தான். ஒன்பது மணிக்கு எப்பறம் படம் பார்த்த அப்படின்னா என்ன, புக் my ஷோல போய் பல்கா டிக்கெட்டை புக் பண்றது, மொத்தமா டிக்கெட்டை புக் பண்ணி தேட்டருக்கும் போறது கிடையாது. வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒஸ்ட் மூவி, குப்பை படம், டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி கண்ணா பண்ணு கமெண்ட்டை போடுறது, பத்துக்கு ஒன்னுன்னு போட்டு விடுறது, பத்துக்கு ஜீரோன்னு போடுறது, ஒஸ்ட் மூவின்னு போடுறது. இதை ஒரு ப்ரொபகண்டாவா பண்றானுங்கன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய அயோக்கிய கும்பல்.